வணக்கம் வியூவர்ஸ், நாம் இப்போ சில ஆன்மீக துளிகளை பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு பஞ்சமுக ஆஞ்சநேயர் வெகு சில இடங்களில் தான் பார்க்க முடியும். அவர் வந்து ஒரு ராவணனுடைய தம்பியுடைய உயிரை எடுக்கிறதுக்காக பஞ்சமுகம் கொண்டு போனார். அதனால தான் பஞ்சமுக ஆஞ்சநேயர் வந்தார். அந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் வந்து வராகமாக இருப்பார், நரசிம்மமாக இருப்பார், ஹயக்ரீவராக இருப்பார். இந்த இப்படி இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரை போய் நீங்கள் வணங்குனீங்கன்னா மனநலம், உடல் நலம், தொழில் வளர்ச்சி, திருமண தடை, குழந்தை பேர் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா அஞ்சு முகமாக இருக்கார் பார்த்தீங்களா? அதனால் கருடனாக இருக்கார், வராகமாக இருக்கார், ஆஞ்சநேயராக இருக்கார், நரசிம்மமாக இருக்கார், ஹயக்ரீவராக இருக்கார். அதனால் இந்த அஞ்சு முகத்தையும் நீங்கள் போய் வணங்கினா, கல்வி பற்றி கும்பிடணுன்னா ஹயக்ரீவர் இருக்கார், எதிரி பகை வெல்லணும்னா நரசிம்மமாக இருக்கார், உடல் பலம் மன உறுதி தரணுன்னா ஆஞ்சநேயராக இருக்கார், நமக்கு நினச்ச உடனே வரம் கொடுக்கணுமா கருடனாக இருக்கார், வரா பூமியவே குடஞ்சி போய் வராகமாக இருந்து பூமியை காப்பாற்றினார். அப்போ நமக்கு ஞான கல்வியை தாரவராகவும் இருக்கார். அதனால் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரை நீங்கள் தேடி போய் வணங்கினால் உங்களுக்கு சகல காரியங்களும் கிடைக்கும். மனநலம், உடல் நலம், திருமண தடை, குழந்தை பேர். குழந்தை பேருன்னா நாகதோஷத்தாலேயோ குழந்தை வராமல் இருக்கும், திருமணம் வராமல் இருக்கும். அதை சரி பண்ணதுக்கு கருடன் இருக்கார், கல்வியை கொடுக்குற ஹயக்ரீவர் இருக்கார். அதனால பஞ்சமுக ஆஞ்சநேயரை போய் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு உள்ள சகல தடைகளும் விலகி நீங்கள் வேண்டும் வரம் கிடைக்கும். அதே மாதிரி கோயிலில் எதுக்கு திருவிழா சொல்லுங்கள்? கோயிலில் திருவிழாக்கள் ஏற்படுத்தினாதான் தெய்வத்துடைய சக்தி கூடும். அதனால தான் கோயிலில் திருவிழாக்கள் நடத்துகிறாங்க. கும்பாபிஷேகங்கள் இதெல்லாம் நடத்த காரணம் அந்த தெய்வத்துடைய சக்தியை கூட்டுறதுக்கு தான். நீங்கள் உங்கள் வேண்டுதல்களை துலாபாரம் செய்தும் செலுத்தலாம். துலாபாரத்துக்கு ஃபேமஸ் ஆனது குருவாயூர். அதனால் நீங்கள் துலாபார வேண்டுதல்களும் செய்யலாம். தெய்வத்தை வேறொரு தெய்வமாக அலங்கரிக்கிறதுக்கு பேர் என்னது? சாத்து கை, சாத்து கால். ஆனால் அந்த நம்ம வேற மாதிரியெல்லாம் அலங்காரம் பண்ணலாம், ஆனால் முகத்தை மாற்றக்கூடாது. இதுக்கு பேர் தான் தெய்வத்துக்கு சாத்துகை பண்ணியிருக்கு, சாத்துக்கால் பண்ணியிருக்குன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு தெரியாமல் நீங்கள் திணறலாம். அதுக்கு வசதி என்னன்னு கேட்டிங்கன்னா இது மாதிரி தான் முகத்தை மாற்றாமல் உருவத்தை மாத்திரம் மாற்றிருப்பாங்க. அதுக்கு பேர் தான் சாத்துகை சாத்துக்கால்ங்கிறது. அப்புறம் நீங்கள் வந்து ஏதாவது அடிக்கடி வீட்டில் நோய் வருது, ஒரு இருண்ட சூழ்நிலை, மனசில் ஒரு சந்தோஷம் இல்லை, இப்படிலாம் இருந்தால் கணபதி ஹோமம் செய்யலாம். கணபதி ஹோமம் ஐயர்கிட்ட கேட்டாலே, அவங்க அந்த அர்ச்சகர்கள்ட்ட கேட்டிங்கனாலே அவங்க இன்ன ஹோமம் செய்யுங்க நல்லதும்பாங்க. பிறந்த நாள் விழான்னா ஆயுசு ஹோமம் செய்யலாம். நோய் நொடி வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் தன்வந்திரி யோகம் செய்யலாம். அந்த மாதிரி யாகங்கள் செய்தால் நமக்கு அதுக்குள்ள பலன் கிடைக்கும். ருத்ர ஜபம் சொல்லலாம். சனிக்கிழமைகளில் நாராயண ஜபம் சொல்லலாம். அன்னைக்கு பூரா நாராயணா நாராயணா நாராயணான்னு சொல்லணும். அப்படி ஜபங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் இருந்த இடத்திலே புண்ணியம் தேட நினைக்கிறீங்களா? இருந்த இடத்திலே புண்ணியம் தேட செடிகளுக்கு தண்ணி ஊற்றலாம். பஞ்சாங்கம் உங்கள் வீட்டில் இருந்தால் பெரட்டி பார்க்கலாம். இன்னைக்கு என்ன நாள் என்ன கிழமைன்னு பெரட்டி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னாலும் புண்ணியம் கிடைக்கும். அதே மாதிரி ப ஜாதகத்தை நீங்கள் கேட்க போகிறீங்கன்னா ஜோசியர்கிட்ட நீங்கள் ஜாதகம் கேட்டு போகிறீங்க. எந்த நேரத்தில் போகணுன்னு கேட்டிங்கன்னா பகலில் தான் போகணும். ராத்திரி நேரங்களில் ஜாதகம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா தெய்வங்கள்லாம் யோகத்தில் இருக்கும். அதனால தான் ஜாதகம் பார்க்க மாட்டாங்க. ஜாதகம் பார்த்து முடிவாக பாருங்க, இந்த கோயிலுக்கு போங்க, இந்த சாமிக்கு செய்யுங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அதனால தெய்வங்களையே அவங்க துணைக்கு கூப்பிடுறதுனால நாம் பகல் நேரத்தில் ஜாதகம் பார்க்க போகணும், இரவில் போகக்கூடாது. சில ஜோசியர்கள் சொ கரெக்டாக சொல்லிடுவாங்க, மாலை ஆயிட்டுதுமா நாங்கள் பார்க்க முடியாது அப்படின்ட்டுவாங்க. அதனால நீங்கள் எப்போதும் ஜாதகம் பார்க்க போகிறீங்கன்னா பகல் நேரத்திலேயே போங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இப்போ தானுங்க நேரம் கிடச்சிதுன்னு சொல்லிட்டு நினச்ச நேரத்துலலாம் போய் அரச மரம் சுற்றுறாங்க. அதனால பிரயோஜனமே கிடையாது. நினச்ச நேரம் நம்ம சாப்பிடுவோங்களா? காலையிலன்னா காலையில், மத்தியானம்னா மத்தியானம். அதுபோல் அரச மரத்தை சுற்றுறதும் மதியம் ஒரு மணி வரைக்கும் சுற்றுனீங்கன்னா தான் பலன். அது வரைக்கும் தான் அந்த மரத்தில் மகாலட்சுமி இருப்பாள். அப்புறம் மகாலட்சுமியோட அக்கா யார்? மூத்த தேவியான மூதேவி வந்து உட்காந்துருவாள். அதனால் நீங்கள் அரச மரம் சுற்றுறீங்கன்னா பகல் பொழுதுல தான் சுற்றுங்க. அதுவும் ஒரு மணிக்குள்ளே சுற்றுங்க. அதுக்கு மேலே சுற்றுனா புண்ணியமே இல்லை. இது நிறைய பேரை நான் பார்த்துருக்குறேன். ஒருத்தங்க சொல்லவே செஞ்சாங்க, ஏனுங்க எங்களுக்கு டைம் கிடைக்கல தானங்க சுற்ற முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால பிரயோஜனமே கிடையாது. ராத்திரி பண்ணுற பூஜை ராட்சச பூஜை, மதியம் பண்ணுற பூஜையும் அப்படி தான். காலையில் மாலை பொழுது அந்த ரெண்டு நேரம்தான் ரொம்ப முக்கியமான நேரம். அதுவும் அதிகாலை மூணு நாலு மணிக்கு நீங்கள் எந்திரிச்சு விளக்கு போட்டு பூஜை செய்தால் அது ரொம்ப புனிதம். ஏன்னா அந்த நேரம்தான் தேவர்களும் பூஜை செய்வாங்க. அதனால் எப்பவும் நீங்கள் காலையில் பத்து மணிக்குள்ளே செய்யலாம். அதுக்கு மேலே செய்தால் அந்த பூஜைக்கு பலன் கிடையாது. அதுபோல் ஜாதகம் பார்க்குறது உங்களுக்கு கல்யாண பொருத்தம் இந்த மாதிரி இது ரொம்பவும் ஜாதகம் ஜாதகம்னு இருந்தீங்கன்னா மனசு குழம்பி போகும். அதே மாதிரி சுத்தம் சுத்தம்னு சுத்தம் செய்கிறீங்க, தினமும் சும்மா போட்டு துடைக்கக்கூடாது. வீட்டை சும்மா தொடச்சா என்ன சொல்லுவாங்க, தொடச்ச மாதிரி போயிருப்பாங்க. பூஜை சாமானை நீங்கள் தினமுமே விளக்கலாம். பூஜை சாமான் நம்ம ரெண்டு விளக்கு, சர்க்கரை கிண்ணி, சூடந்தட்டு, பஞ்ச பாத்திரம் அப்படி தான் வச்சுருப்போம். அதை நீங்கள் தினம் விளக்கி அந்த பூஜை செல்ஃபு தினம் தொடச்சி சுத்தம் பண்ணி விளக்கு விளக்கி பூஜை பண்ணுனா அந்த புண்ணியமே தனி. நான் வந்து ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ்லேருந்து எங்கள் பாட்டிக்கு விளக்கு பா பூஜை பாத்திரம்லாம் விளக்கி கொடுப்பேன். எங்கள் பாட்டி வந்து அப்படி பழக்கினாங்க. இன்றைக்கி எதுவும் பேச முடியுங்களா? இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில் படிக்கிறதுக்கே பத்தாது நேரம், அப்படி இருக்குது இன்றைய நிலைமை. அந்த காலம் வந்து பெரியோர்களை பேணுறது ஒரு பெரிய விஷயமா இருந்தது. இன்றைக்கி அவரவர் வாழ்க்கை ஸ்டைலே மாறி போச்சு. அதனால நாம் எதுவும் பேச முடியாது. சான்ஸு கிடைச்சதுன்னா நீங்கள் செய்யுங்க. கோயிலுக்கு போகிறீங்கன்னா கோயில் பாத்திரங்களை எல்லாம் தேய்ச்சி கொடுங்க. கோயிலை கூட்டி சுத்தம் பண்ணி கொடுங்க. கோயிலுக்கு மாதந்தோறும் விளக்கு ஏற்ற எண்ணெய் வாங்கி கொடுங்க. திரிப்பட்டணம், எண்ணெய், நெய், அன்னதான ஜாமான்கள் இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியம். கோயிலுக்கு செய்கிறது போல் புண்ணியம் வேறு கிடையாது. இது போல் ஆன்மீக கருத்துக்களோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.